என்ன சார் இந்த நேரத்துல வந்திருக்கிறீங்க? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் தமிழாசிரியர் வந்துட்டு போனாரு.
அவன் எதுக்கு வந்தான்?
பத்து ரூபா கடன் கேட்டாரு, கொடுத்தேன். நீங்க எதுக்கு வந்தீங்க?
இருபது ரூபா வாங்கிட்டு போலான்னு.
நான் என்ன வட்டி கடையா வச்சு நடத்துறேன்?
ஏன் நிலைமை புரியாம நீ பேசுற? நாளைக்கு காலையில ரிஜிஸ்டர் தபால்ல உனக்கு இந்த லெட்டர் வரும். நேரடியாவே ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாமேன்னு நீ வருத்தப்படக்கூடாது பாரு, அதுக்காகத்தான் நான் வந்தேன்.
அப்படி என்ன லெட்டர்ல எழுதிருக்கீங்க? படிங்க கேப்போம்.
ஏ ஏ அன்புள்ள
சார் படிங்க,
அன்புள்ள
மேல படிங்க சார்.
அன்புள்ள
ஆ ஆ ஐயோ சார், என்ன சார் நீங்க அழுறது பார்த்தா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. எதா இருந்தாலும் படிங்க சார்.
ஐயோ அன்புள்ள அக்கினிக்கு உன் டேஸ் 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 ஹெச்எம் எழுதி கொண்டது. இதுவரை நண்பனாய், சேவகனாய், தோழனாய், தொண்டனாய், மந்திரியாய், நல்ல தலைமையாசிரியனுமாய் வாழ்ந்து வந்த நான் அக்னி மீது கொண்ட காதலில் ஏற்பட்ட அவமானம் தாங்க முடியாமலும் காதல் கைகூடாதாலும் தற்கொலை செய்து கொள்வதென்று முடிவு செய்து விட்டேன். இடம் என் இல்லம், நேரம் ஞாயிறு நாலு முப்பது மணி முதல் ஆறு மணிக்குள். இப்படிக்கு உன் dash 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 H M. Letter to Agni, copy to police அதிகாரி, காப்பி டு கல்வி அதிகாரி, copy to chief minister, copy to prime minister.
போதும் நிறுத்துங்க. என்ன சார் விளையாடுறீங்களா? நீங்க தற்கொலை பண்ணிக்கிட்டு என்ன மாட்டி விடலான்னு பாக்குறீங்களா?
இப்பவே ஒரு முடிவுக்கு வந்துரு. உனக்கு என் மேல பிரியம் இருந்தா இந்த தட்டில் இருக்கிற குங்குமத்தை எடுத்து உன் நெத்தியில வச்சுக்கோ. பிரியம் இல்லைன்னா இதே தட்டில் இருக்கிற விபூதி எடுத்து குழைச்சு என் நெத்தியில பட்டையா போட்டுரு. முடிஞ்சா மொட்டையும் அடிச்சு விட்டுரு. முடியலன்னா சொல்லு, ஒன்னே கால் ரூபா கொடுத்து வெளியே அடிச்சுக்கிறேன். தொடே ஹை தொட போறா குங்குமத்தை தொட போறா, ஹை தொட போறா நெத்தியில இட போறா. அன்னைக்கு தான் அப்படி, இன்னைக்கு எப்படி கோயிலுக்கு வந்திருக்க. இந்த நடுவுல வேண்டாம், இன்னைக்கு ரிசல்ட் தெரிஞ்சாகணும்.
ஏன் சார் அன்னைக்கு கையில தூக்குன தட்டை இன்னும் கீழே வைக்கவே இல்லையா?
எஸ், இந்த ஊர்ல இருக்கிற அத்தனை தெருவுக்கு ஒரு ரவுண்ட் போயிட்டு வந்துட்டேன். இதுல இருந்து இந்த ஹெச்ச மாற்ற பத்தி என்ன நினைக்கிறேன்?
ஹார்ட் இந்த பக்கம் இருக்கு.
அது உனக்கு.
ஆ அது சரி, இப்ப நான் முடியாதுன்னு சொன்னா நீங்க என்ன செய்வீங்க?
இந்த நாடு ஒரு சிறந்த தலைமை ஆசிரியனை இழந்து தவிக்க வேண்டியது வரும்.
நீங்க கேட்ட மூணாவது கேள்விக்கு எனக்கு அன்னைக்கே பதில் தெரியும். நான் வேணும்னு தான் சொல்லல.
தெரியுமா? சொல்லு சொல்லு. சண்டே, ஆயில் பாத், எறா, புறா, சுறா, அப்புறம் என்ன? சொல்லு சொல்லு சொல்லு. பாஸ்.
போங்க போங்க.
இன்னொரு தட்டு. ஆஹா,
மூணாவது கடை கிடைக்கும் சார்.
ஆஹா, ஒரு ஸ்பிரிண்ட் கொடுங்க.
ஆ இந்தாங்க சார்.
சார் சார் உங்க கூட என்னால் பஸ் எடுத்து வரோம் சார்.
என்னது?
பிடிங்க சார், பிடிங்க சார். ஓடியா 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 ஓடியா.
ஏய், பிடிங்க பிடிங்க பிடிங்க. என் பர்ஸை எடுத்துட்டான் திருட. பிடிங்க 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 அவனை. பிடிங்க. ஏய் ஏய், பிடிங்க அவனை. திருட.
ஏய் பொறுக்கி.
ஏய், அடிச்சிடாதீங்க அடிச்சிடாதீங்க. விட்டுறாதீங்க அவனை. டேய்,
இந்தாங்க, பணம்லாம் சரியா இருக்கான்னு பாத்துங்க.
Thank you. இப்போதான் சார் போன உயிரே திரும்பி வந்தது.
என்ன சார் ஆஃப்டர் ஆல் பணம் இதுக்கு போய் உயிர் கீருன்னுட்டு?
இது சாதாரண பணம் இல்லை சார். நான் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணுக்கு முகூர்த்த புடவை எடுக்கிறதுக்காக கொண்டு வந்த பணம்.
அடடே, நான் கூட என் வருங்கால மனைவிக்கு முகூர்த்த படம் எடுக்க தான் போயிட்டு இருக்கேன். I am doctor Chandrasekhar.
I am Kannan, drill master. நாம ரெண்டு பேரும் சந்திச்சதை என்னால் மறக்கவே முடியாது. பறிப்போக இருந்த பணத்தை மீட்டு கொடுத்தீங்கல்ல, உங்க நல்ல மனசோட கைராசியா இருக்கட்டுமேனு தான் நான் உங்ககிட்ட ஒன்று கேட்டுக்கிறேன். என் மனைவிக்கு புடவைய நீங்க தான் செலக்ட் பண்ணணும்.
ஓகே, அப்ப என் மனைவிக்கு நீங்க தான் படத்தை செலக்ட் பண்ண.
ஊர்ல ஏதாவது விசேஷமா? தந்தி வந்து ஊருக்கு போனதா கண்ணன் சொன்னான். என்னம்மா,
என் மேல உள்ள நம்பிக்கையில எங்க அப்பா ஒரு மாப்பிள்ளை பார்த்து முடிவு பண்ணிட்டாரு. நானும் அதுக்கு மறுக்க முடியாம சம்மதம்னு சொல்லிட்டேன்.
ஏம்மா அப்படி ஒரு முடிவுக்கு நீ கட்டுப்பட்ட? என்னம்மா இது?
என்னோட ராஜினாமா கடிதம்.
கோகிலா,
உங்களுக்கு எல்லா விவரமும் தெரியும். இதுக்கு பிறகு நான் இங்க இருக்க முடியுமா? அப்படி இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும்
அழாதம்மா. உன் நிலைமை என்னன்னு எனக்கு புரியுது. இந்த பள்ளிக்கூடத்துக்கு ஒரு பாட்டு டீச்சர் போடலாம்னு நினைச்சேன். அது கூட ஒரு லாபத்தை கருதித்தான். என்னைக்கு உன் இசை இங்க கேட்க ஆரம்பிச்சதோ அன்னையிலிருந்து அந்த சரஸ்வதியே இங்க வந்துட்டான்னு நினைச்சேன். இப்ப போறேன்னு சொல்றியம்மா.
நான் எங்க காலடி எடுத்து வச்சுப்போ இந்த பள்ளிக்கூடத்துல இசை துளித்து தழைச்சு பூத்து குலுங்கணும்னு மனசார ஆசைப்பட்டேன். அது தழைச்சு வரப்போ நானே என் கையால கிள்ளி எறிய வேண்டிய நிலைமை வந்துருச்சு. அதுவா இதுவான்னு பார்த்தா நான் போறதுதான்.
சார்,
என் வாயத்தை அடைச்சிட்டியம்மா. உன் நிலைமை புரிஞ்சு கேட்கறேன்னு நினைக்காத. எனக்கு ஒரு சிக்கல். DO மேற்பார்வைக்காக வர்றார். மானியம் வாங்கி ஏன் பாட்டு டீச்சர் வைக்கலன்னு கேட்கலாம் இல்லையா? அதுக்காக அதிகாரி வந்து போற வரைக்குமாவது நீ வேலையில் இருக்கணும். நான் வற்புறுத்தல. கொஞ்ச நாளைக்காவது நீ இங்க இருந்தேன்னா எனக்கு திருப்தி. அப்புறம் உன் இஷ்டம்.
டீச்சர் ஒரு நிமிஷம். ஆ, இந்த புக்கு எங்க கிடைச்சது? இல்ல,
என்னம்மா கோகிலா ஊர்ல இருந்து வந்துட்டா? ஸ்கூல்லயே இல்ல, வீடு பூட்டி இருக்கு, எங்க போயிட்டா?
அவ வீட்டை காலி பண்ணிட்டு போயிட்டாளாம்.
காலி பண்ணிட்டு போயிட்டாளா? ஏன், என்ன விஷயம்?
அட, தலை போற காரியமாவே இருக்கட்டுமே, வந்தவ வீட்டுக்கு வந்து விவரத்தை சொல்லிட்டு போலாம் இல்ல? இத்தனை நாள் தாயா புள்ளையா பழகுனதுக்கு என்னடா அர்த்தம்?
எதுக்கும் பக்கத்து வீட்டு நொண்டி பையனை கேட்டா விவரம் தெரிஞ்சிடும்.
டேய் நில்லுடா, நாம வேணும்னா அவ இங்க வரட்டும்.
உனக்கு உடனே கோவம் வந்துருமே, நீ சுமாருமா.
ம்.
ம், காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்க போறவங்க ஒரே தெருவுல, அதுவும் எதிரெதிர வீட்டுல இருக்கக்கூடாது, பார்த்தாலும் பேசிக்க கூடாதுன்னு உனக்கு யோசனை சொன்ன மடையன், மன்னிக்கணும் மடையர், ஒருவேளை எங்க மாமனாரா இருந்தாலும் இருக்கும். ஓஹோ, இந்த வெக்கத்தை எல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் வச்சுக்கோ, அப்பதான் ஊடலுக்கும் கூடலுக்கும் ஒரு சுகம் கிடைக்கும். என்ன? சரி சரி, எங்க மாமனார் என்ன சொன்னாரு?
என்னை மன்னிச்சிடுங்க. என்னை பத்தி உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேன். எனக்குன்னு தனியா ஒரு வாழ்க்கை கிடையாது. எல்லாமே எங்க அப்பா தான். இப்போ அவரா பார்த்து எனக்கு ஒரு மாப்பிள்ளைய முடிவு பண்ணிட்டாரு.
கதை நல்லா இருக்கு, ஆனா இதுக்கெல்லாம் அசர்ற ஆளு நான் இல்ல. ஓ, உன்னதான். என்னைக்கு நான் என் கைனால உன் காலில் கொலுச மாட்டினோ அன்னைக்கே நான் உன் கழுத்துல தாலி கட்டினதா முடிவு பண்ணிட்டேன். நம்ம நிச்சயதார்த்தத்துக்கு புடவை வாங்கிட்டு வந்திருக்கேன், உன் கலருக்கு நல்ல மேட்சா இருக்கும். நல்லா இருக்கா?
எரியிற இந்த விளக்கு மேல சத்தியமா சொல்றேன், எங்க அப்பா எனக்கு ஒரு மாப்பிள்ளை முடிவு பண்ணிட்டாரு. வேற ஒருத்தருக்கு மனைவியா போறவன் காதலனோட கொலுச காலில் போட்டிருக்க கூடாது இல்லையா? இதாங்க.
ஓ, உங்க அப்பா முடிவு பண்ணிட்டாருன்னு ஒத்துக்கிட்டியா? என் மாமன் தான் பொண்ணை கொடுக்கணும்னு அலைஞ்சிட்டு இருக்கானே, அதுக்கு நான் ஏன் ஒத்துக்கல? என்ன என்ன நான் உன்னை உண்மையா காதலிச்சேன். ஆனா நீ ச்சே, நீ எனக்கு செஞ்ச துரோகத்துக்கு இப்ப சத்தியம் பண்ணி அதே விளக்காலேயே உன்னை குத்தி கொலை பண்ணிருப்பேன். ஆனா நான் அப்படி செய்ய போறதில்ல. அதுக்கான தண்டனை ஆண்டவனே உனக்கு கொடுக்க போறான். கொடுத்ததை திருப்பி வாங்குற பழக்கம் எனக்கு இல்லை. என்ன இருந்தாலும் பிச்சைக்கார புத்தியை காட்டுட்டியே.
இந்த மோதிரம் ஏது?
மைனர் கொடுத்தாரு.
மைனர் ஒருத்திக்கு மோதிரம் போட்டான்னா பத்து பேருக்கு பதினாறு மோதிரம் போட்டுருப்பனே.
ஏன் அனாவசியமா புலம்புறீங்க? என்ன நடந்ததுன்னு தெரியுமா உங்களுக்கு?
சே, அந்த காட்சியை நான் கண்ணால வேற பார்க்கணுமா? பேரம்பேத்தி எடுக்கிற வயசானாலும் பரவாயில்ல, உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைச்சேன். ஏன் இந்த மாதிரி கசமுசா நடந்துடக்கூடாதுன்னு நடந்துருச்சே. இதுக்கு போய் அல்வா பத்து பைசா முறுக்கே போதும்.
சே, விவரம் தெரியாம பேசாதீங்க. அவர் மோதிரத்தை போட்டது உண்மை, அதை நான் எடுத்து மாட்டிக்கிட்டது உண்மை. கிட்ட வந்தாரு, திரும்பி பார்த்தேன், முகத்தை பார்க்காம மோதிரத்தை போட்டுட்டேங்க. எங்க அக்கா மாதிரி இருக்கீங்க, மோதிரத்தை திருப்பி கொடுத்துருங்கன்னு பாசம் பொங்க கேட்டாரு. அக்காவுக்கு தம்பி போட்டதா இருக்கட்டும்னு நானும் பாசத்தை பொங்கிட்டு மோதிரத்தோட வந்துட்டேன்.
இப்படி வேற வசூல் பண்றியா?
சும்மா இருங்க, இது சாயம் போகாத முந்தானே.
வாங்கினதுல இருந்து துவைச்சிருக்க மாட்டேன்.
இது பாருங்க, எப்ப இவ்வளவு தூரம் வந்தாச்சோ இனிமே நமக்குள்ள சரிப்பட்டு வராதுன்னு நினைக்கிறேன்.
அக்னி, இப்படி சொன்னா எப்படி?
ம்
நான் சந்தேகப்பட்டதுக்கு காரணமே உன் மேல உள்ள கிக்கு தான்.
ம் இதெல்லாம் அதுக்கப்புறம், கல்யாணத்துக்கு அப்புறம்.
எதுக்கு அப்புறம்?
ம் ஐயோ, நீங்க ஹெட் மாஸ்டருங்க.
ஐ ஐயா. ஐயா.